காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். என்னையும் ஜிம்பாப்வேவையும் இந்திய பேட்ஸ்மேன்கள் செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி இருந்ததுங்க. என்ன ரிவெஞ்ச் இது தான்டா ரிவெஞ்சு. அதாவது தோனியே Abhishek Sharma பேட்டிங்கை பார்த்துட்டு சல்யூட் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக இவன் தான் ஒரு எதிர்கால ஒரு மிகப்பெரிய தூண், ஒரு யுவராஜ் சிங் மாதிரி இவனோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு செட்டான பேட்ஸ்மேன் இவன் தான். இவனை மட்டும் ஏதாவது அரசியல் பண்ணி அதாவது பெண்ணுக்கு போக வச்சிடாதீங்க. டெஃபினட்டாக செம்ம பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன். அதாவது ரெண்டாவது மேட்சுங்க, அவர் இந்த சீரீஸ் தான் டெபியூ பண்ணாரு. ஆனால் செகண்ட் மேட்ச்லேயே வந்துட்டு பயப்படாம அதாவது இந்திய பேட்ஸ்மேன்கள் ஹிஸ்டரியை நானூறு ஆண்டு ஹிஸ்டரியை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காருங்க. குறைந்த பந்தில் அதாவது நாற்பத்தி ஏழு பந்தில் சதம் அடித்த முதல் பேட்ஸ்மேன் இந்திய பேட்ஸ்மேன் இவர் தாங்க. அதிவேகமாக சதம் அடித்தது மட்டுமல்லாமல் பேட்டில் பால் படுறதெல்லாம் பறக்குதுங்க சிக்ஸருக்கு. இது தாறுமாறாக அடிக்கிறாரு. அதாவது நூற்றி முப்பத்தஞ்சு மீட்டர் சிக்ஸர் தூரம் பிளாசி இருக்காருங்க. இதுதான் இந்திய பேட்ஸ்மேன்கள் அடித்ததுலேயே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி என்றே சொல்லலாம். மனுஷனா மிருகமா மிருகமான்னு தெரியலங்க. எட்டு சிக்ஸர் ஏழு பவுண்டரி சட்டார் படார் படார் சடார்னு நாற்பத்தி ஏழு பந்தில் செஞ்சுரி கன்வெர்ட் பண்ணாரு. ஜிம்பாப்வே பவுலர்ஸ் வந்துட்டு ஆடிட்டாங்க, ஒண்ணுக்கு போயிட்டாங்க என்றுதான் சொல்லணும். இவனாடா போன மேட்ச் வந்துட்டு நடிச்சான் நடிகர் திலகம் மாதிரி, இப்ப வேற லெவல்ல விளையாடுறானடா, அந்த அளவுக்கு ஸ்தம்பித்து போய்விட்டார்கள் என்று சொல்லலாம் இந்திய பேட்ஸ்மேன்கள். அதாவது கிரிக்கெட் உலகையே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு நம்ம விராட் கோலி, ரோஹித் சர்மா எல்லாருமே சல்யூட் பண்ணியிருக்காங்க. T twenty format opener batsman நீ தாண்டா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப் வர என்று மிகப்பெரிய லெவலில் நம்ம எம் எஸ் தோனி சல்யூட் பண்ணியிருக்காரு. ஒரு யங்ஸ்டர் பேட்ஸ்மேன் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இப்படி விளையாண்டது பிரமிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவரோட செஞ்சுரி இந்திய அணி இளம் பிளேயர்களுக்கே எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய செஞ்சுரி பூஸ்ட் அளிக்கும் என்றும் நம்ம எம் எஸ் தோனி எல்லை கடந்து மிகப்பெரிய லெவலில் பாராட்டியிருக்காருங்க அபிஷேக் சர்மாவை. அண்ட் இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் டுவெண்ட்டி ஓவரில் நம்ம பயிற்சி ஆட்டம் நடந்தது நடந்ததுன்னு சொன்னோம். பயிற்சி ஆட்டத்தில் இந்த மாதிரி தான் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த முதல் மேட்ச்சில் தாங்க, முதல் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் தான் கொஞ்சம் லேக் ஆச்சுன்னு வைங்களேன். ஆனால் நீங்கள் கசக்கி பிழிச்சிட்டாங்க. அடுத்து Ruturaj Gaikwad அடிச்சாரு பாருங்க, ஒரு சிக்ஸர் பதினோரு பவுண்டரி. என்ன கோபத்தில் இருந்தாங்கன்னு தெரியல, கொன்று எடுத்துட்டாங்க என்று சொல்லாங்க. ருத்து எழுபத்தி ஏழு and Abhishek Sharma century and Rinku Singh இருபத்தி ரெண்டு பந்தில் அஞ்சு சிக்ஸர், ஏதோ சிக்ஸரை சிங்கிள் சிங்கிள் டீம் மாதிரி அடிக்கிறாங்க இந்திய பேட்ஸ்மேன்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல ஒரு பதிமூணு சிக்ஸர் வீசியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அப்படியே ஊதி தள்ளிட்டாங்கன்னு வைங்களேன். அதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரிவெஞ்சுனா இதுதான்டா. இனிமே ஜிம்பாப்வே வந்துட்டு நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு இந்தியானா நம்ம ஜெயிக்க முடியாது, அதுதான்டா உங்களோட நிலைமைன்னு நிலைக்குலையே வச்சிருக்காங்க இந்திய பேட்ஸ்மேன்கள் அண்ட் இந்திய டீம் இளம் பேட்ஸ்மேன்கள். அண்ட் Abhishek Sharma அவரோட இன்னிங்ஸ் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. தனது ரெண்டாவது மேட்ச்ல வந்துட்டு அதிவேகத்தில் செஞ்சுரி அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் நீங்க பாத்தீங்களா? அண்ட் ஓவரால் அதாவது ஐந்து டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஒவ்வொன்று ஜிம்பாப்வே அண்ட் இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணு போட்டிகள்லையும் இந்தியா வின் பண்ணி இந்த சீரீஸை பீட் பண்ணுவாங்களா? இதே பவர் பேங்க் பர்ஃபார்மன்ஸை வந்துட்டு இந்திய டீம் இளம் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு வெளிப்படுத்துவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.